லோகேஷ் கனகராஜ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படத்தை முடிச்சுட்டு அந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலையில் பயங்கர பிஸியாக இருக்கார். அதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா எதுலேயுமே அவர் இல்லை, கொஞ்சம் தற்காலிகமாக நான் விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விலகிட்டார். அதுக்கப்புறம் லோகேஷ் வந்து எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, எதுவுமே பிடிக்க முடியல. முழுக்க முழுக்க கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் இருக்கார். அதாலே பார்த்தீங்கன்னா வேறு எந்த அப்டேட் இல்லை. அப்படிப்பட்ட லோகேஷ் கனகராஜை வந்து ஒரு இடத்துல நம்ம பத்திரிகையாளர்கள் லாக் பண்ணிட்டாங்க. தியேட்டருக்கு வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரை லாக் பண்ணி, சார் இப்போ எதுக்கு சார் வந்தீங்க, நம்ம சூர்யா சாரோட ரெட்ரோ படம் பார்க்க வந்தீங்களா, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை அவர் மேலே வச்சுருக்காங்க. அப்போ அவர் சொன்ன பதில், இல்லைங்க ரெட்ரோ படம் பார்க்க வரல, நான் ரெட்ரோ வந்து நைட்டாக தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ரெட்ரோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல எனக்கு பயங்கர எதிர்பார்ப்பு. எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் சாரும் சூர்யா சாரும் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு பயங்கர எதிர்பார்ப்பு. அதுவும் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிற படங்களில் இந்த ரெட்ரோ ஒன்று. பட் இப்போ நான் வந்து வேறு வேலையாக வந்தேன், இப்போ வந்து இந்த படத்தை வந்து நைட்டு தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னவர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்ட கேள்வி, சார் சூர்யா சாரை வச்சு நீங்கள் படம் பண்ணுவீங்களா, அது எப்போ தான் நடக்க போகுது அப்படிங்கும்போது அவர் செம்ம ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அந்த சூர்யா சார் வச்சு ஏற்கனவே ரோலக்ஸுங்கிற படம் வந்து கமிட் ஆகிட்டேன்ல, அது பண்ணாமல் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல அங்கிருந்த இடமே கரகோஷத்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோலக்ஸுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. உடனே ரோலக்ஸ் எப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டா, இல்லைங்க அது எனக்கு எப்பவும் தெரியாது, ஏன்னா என்னுடைய முழு கவனமும் இப்போ அடுத்த படமான கைதி 2வில் தான் இருக்குது. ஸோ நான் கைதி 2வை முடிக்கணும். இன்னொன்று சூர்யா சார் அவருடைய லைனப்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வச்சுருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அவருடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்கணும். அவர் அவருடைய படங்களை முடிச்சு வர்றதுக்கும் நான் என்னுடைய கமிட்மெண்ட்ஸை முடிச்சு வர்றதுக்கும் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த டைமில் ரோலக்ஸை எடுத்துருவோம். பட் ரோலக்ஸ் எப்படி இருந்தாலும் வந்தே தீரும், அதை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா எல்சியூவில் அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின் பார்ட்டு கண்டிப்பாக ரோலக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜ் சூர்யா ரசிகருக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. ஸோ பொறுத்தது பார்ப்போம். விரைவில் லோகேஷும் சூர்யாவும் அவங்களோட கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு இந்த ரோலக்ஸ் படத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ரசிகருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.